அனைவருக்கும் அன்பு வணக்கம். நான் உங்கள் Kumar. இன்னைக்கு வீடியோ பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நாம் விரும்பும் நபர் நம்மள் மீது அளவு கடந்த அன்பையும் காதலையும் பொழிய வைக்கக்கூடிய ஒரு எளிமையான மற்றும் சக்தி வாய்ந்த முறையை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது முழுமையான லா ஆஃப் அட்ராக்ஷன் மெத்தட் அப்படிங்கிறதுனால இதை யார் வேண்டுமானாலும் பயன்படுத்தலாம். இதில் எந்த ஒரு கட்டுப்பாடுகளும் கிடையாது. இதை முறையை யாரெல்லாம் பயன்படுத்தலாம் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, பிரிந்து வாழும் கணவன் மனைவி, காதலர்கள், காதலர்கள்னு வரும்போது ஒன் சைடாக லவ் பண்ணுறவங்களும் இதை பயன்படுத்தலாம். நீங்கள் யாருனே தெரியாத ஒரு நபருக்காக இந்த மெத்தடை பயன்படுத்தினால் இது பலனளிக்காது. கணவன் மனைவி, காதலர்கள் இந்த கேட்டகரியில் இருக்கிறவங்க மட்டும்தான் இந்த முறையை பயன்படுத்த வேண்டும். இந்த முறையை எந்த நாள் எந்த கிழமை வேணுமானாலும் தொடங்கலாம். ஆனால் எந்த டயத்தில் செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் எப்போ எல்லாம் பரபரப்பு இல்லாமல் உங்கள் மனம் அமைதியாக இருக்கக்கூடிய எந்த நேரத்திலும் நீங்கள் இந்த மெத்தடை செய்யலாம். இதை நீங்கள் சொல்லிக்கிட்டே இருக்கலாம். அப்படி சொல்ல முடியாதவங்க ஒரு நோட்புக், இதுக்குன்னே ஒரு தனியாக ஒரு நோட்புக் வாங்கி வச்சுக்கோங்க. அதில் எழுதலாம். இதை வாய் விட்டும் சொல்லலாம். அப்படி சொல்ல முடியாதவங்க நோட்டில் கூட இதை எழுதிக்கலாம். இதை நீங்கள் உங்கள் பூஜை அறையில் இருந்து செய்யலாம், படுக்கை அறையிலேருந்து செய்யலாம், நீங்கள் வேலை பார்க்குற இடம், கோவில் அப்படின்னு எந்த இடத்துலலாம் உங்களுக்கு அமைதியான சூழல் கிடைக்குதோ அந்த இடத்துலலாம் இருந்துக்கிட்டு இதை செய்யலாம். இதை செய்கிறதுக்கு தேவையான விஷயம், அதாவது பேப்பரில் எழுதுகிறவங்க கண்டிப்பாக க்ரீன் கலர் அல்லது ப்ளூ கலர் பெண்ணை தான் யூஸ் பண்ணணும். க்ரீன் அல்லது ப்ளூ அப்படின்னு வரும்போது பென், மார்க்கர், ஸ்கெட்ச், ஹைலைட்டர் அப்படின்னு எதை வேண்டுமானாலும் நீங்கள் பயன்படுத்தலாம். இந்த முறையை பயன்படுத்துறதுக்கு 5லிருந்து 10 நிமிடங்கள் வரை ஆகும். அந்த 10 நிமிடமும் உங்களை யாரும் தொந்தரவு பண்ணாத வண்ணமாக பார்த்துக்கோங்க. அப்படி நீங்கள் ஒரு தனிமையான இடத்துல வந்து உட்கார்ந்ததுக்கு பிறகு என்ன செய்யணும் அப்படிங்கிறத சொல்கிறதுக்கு முன்னக்கூட்டி நம்ம சேனலை நிறைய பேர் பார்க்குறீங்க. உங்களது சந்தேகங்களை மொபைல் வாயிலாகவோ கமெண்ட் மூலமாகவோ எங்ககிட்ட கேட்டு உங்கள் சந்தேகங்களை கிளியர் பண்ணிக்கிறீங்க. இதை நினைக்கும்போது மிகவும் சந்தோஷமாக இருக்குது. அதே நேரத்தில் ஃபாலோ பண்ணுறவங்க அத்தனை பேரும் நம்ம சேனலை அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா நான் போடுற பயனுள்ள தகவல்கள் உங்கள் நோட்டிஃபிகேஷனில் உடனுக்குடன் வரும். இது மட்டும் இல்லைங்க, நம்மக்கிட்ட ஆண் பெண் வசியமை, கணவன் மனைவி வசியமை, காதலர்கள் வசியமை, தொழில் வியாபார ரீதியான வசியமைகளும், குடும்பத்தில் நடக்கும் பிரச்சனைகளை தீர்வு கேரள மாந்திரீக முறைப்படி பரிகார பூஜைகளும், வெள்ளி சூன்யம் ஏவல்களும் கேரள மாந்திரீக முறைப்படி சிறந்த முறையில் அதற்கு தீர்வுகள் செய்து தரப்படும். தேவைப்படுறவங்க நம்ம ஸ்க்ரீனில் தெரிகிற அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் கால் பண்ணுங்கள். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இப்போது நீங்கள் ஒரு அமைதியான இடத்தை தேர்வு பண்ணதுக்கு பிறகு அந்த இடத்துல உட்காந்துக்கோங்க. உட்காந்துட்டு உங்கள் கண்களை மெல்லமாக மூடிட்டு உங்களது மூச்சு காற்றை ஒரு 2 நிமிடம் கவனிக்க வேண்டும். அப்படி ஒரு 2 நிமிடம் கவனித்ததுக்கு பிறகு உங்கள் மனமும் உடலும் லேசாகும். ஒரு தூக்கம் வருவது போன்ற மனநிலை வரும். அந்த மனநிலை வரும்போது நீங்கள் யாருக்காக இந்த மெத்தடை செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களோட நீங்கள் சந்தோஷமாக இருந்த அந்த தருணத்தை நினைத்து பார்க்க வேண்டும். அப்படி நினச்சி பார்த்துக்கிட்டே இப்போ அவங்க உங்ககிட்ட எப்படி நடந்துக்கணும், எப்படி உங்ககிட்ட நடந்துக்கிட்டால் நீங்கள் சந்தோஷமாக இருப்பீங்களோ அதை அட் ப்ரெசண்ட் அவங்க அப்படி தான் இருக்கிறதா நீங்கள் கற்பனை பண்ணணும். அது எப்படின்னா, இப்போ அவங்க உங்ககிட்ட பேசணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இப்போ உங்கள் கூட அவங்க சந்தோஷமாக பேசிக்கிட்டு இருக்கிறதா கற்பனை பண்ணி பார்க்கணும். அப்படி கற்பனை பண்ணி பார்க்கும்போது அவங்க மேலே உங்களுக்கு வெறுப்போ கோபமோ ஏக்கமோ இருக்கக்கூடாது. சந்தோஷமான மனநிலையில் கற்பனை பண்ணணும். அப்படி கற்பனை அப்படிங்கிறது ரொம்பவும் தத்ரூபமாக இருக்க வேண்டும், போலித்தனமாக இருக்கக்கூடாது. அப்படி மகிழ்ச்சியான மனநிலையில் அவங்கள கற்பனை செய்துக்கிட்டே இப்போ நம்ம ஸ்க்ரீனில் தெரியுது பாருங்கள், இந்த ஏஞ்சல் நம்பரை நீங்கள் ரிப்பீட்டடாக சொல்லணும். அதாவது 28535590 அப்படிங்கிற இந்த ஏஞ்சல் நம்பரை நீங்கள் ரிப்பீட்டடாக ஒரு 5லிருந்து 10 நிமிடம் அவங்கள மனசில் நினச்சிக்கிட்டே நீங்கள் சொல்லணும். இதை எத்தனை நாள் சொல்லணும் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா தொடர்ச்சியாக 21 நாட்கள் நீங்கள் சொல்லணும். அப்படி 21 நாட்கள் நீங்கள் சொல்லும்போது நீங்கள் விரும்பும் அந்த நபரின் மனதில் உங்களை பற்றிய சிந்தனைகள் அதிகமாக மேலோங்கும். அப்படி அதிகமாக மேலோங்கும் போது நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதையே அவர்கள் செய்வார்கள். அப்படி சொல்ல முடியாதவங்க நான் மேலே சொன்னது மாதிரி க்ரீன் கலர் அல்லது ப்ளூ கலர் பென்னால் 5 நிமிடம் அவர்களது கற்பனையிலே இருந்துக்கிட்டு நீங்கள் 10 நிமிடம் இந்த நம்பரை எழுதணும். எழுதணும்னு சொல்லும்போது வேக வேகமாக எழுதக்கூடாதுங்க, மெதுவாக எழுதணும். இதை நீங்கள் கரெக்டாக செஞ்சாலே ஓரிரு நாட்கள்லேயே ஒரு மாற்றம் உங்களுக்கே தெரியும். நிச்சயம் வெற்றி கிடைக்கும். அவ்வளவுதாங்க இந்த பதிவு. இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களது அனுபவங்களை மறக்காமல் எங்கள் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடு. மீண்டும் ஒரு நல்ல தகவலுடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.